நான் சொல்லி அரிமாதானக்கு தங்கை சுபத்திரை மாது வந்தால் அறிவோயிலா சுபத்திரை மாது வந்தால் தாதி மதிப்பு தாதி மதிப்பு கூறி கையலை கையலை கூறி என் நாடிய மன்னரை நாடிய மன்னரை அழைக்கிறார். நாடிய மன்னரை அழைத்து மக்கள் சுபத்திரை அழைக்கிறேன்.
ஆ
சுபத்திரை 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 சுபத்திரை.
சுபத்திரை.
ஆமா, அப்படின்னாலும் என்னுடைய பெயரோ சுபத்திரை.
ஆமாங்க. ஆ ஆமா.
அப்படின்னாலும் நான் யாருக்கு தங்கை, யாருக்கு மங்கை எதோ தெரியுமா?
ம் தெரியல தெரியல தெரியல.
எப்பா, அதாவது வடமதுரை ஆண்டு வந்த வசுதேவருக்கும் தேவகிக்கும் ஒன்பதாவது புத்திரியாக பிறந்தவள் இந்த சுபத்திரை.
ஆ ஆ ஆ ஆ சுபா சுபத்திரை.
ஆமா, சுபாநதரா உன் பொண்டாட்டி பேரை தான் வருது அப்படின்னு வாயில உனக்கு.
சுபத்திரை போறது என்ன பண்ணுவேன்?
அப்படி ஒன்பதாவது பிள்ளையாக பிறந்த கடைசி நான் தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ஒரே ஒரு பொட்டை பிள்ளை. என் பெயர் சுபத்திரை.
சுபத்திரை. ம் எப்ப என்ன இருக்கு?
அப்படின்னாலும் எனக்கு மொத்தம் மூணு இருக்குதுடா கண்ணு. ஏன் தெரியாது உனக்கு?
எனக்கெல்லாம் தெரியாது, மரியாதை சொல்லிட்டு.
ஏய், மூணு இருக்குதுன்னா நீ என்ன நினைச்சுக்கிட்ட?
என்ன இருக்கு? ஆ என்னன்னு தெரியலையே. செயின் மூணு இருக்குதா?
உன் கண்ணு எங்க போகுது பாரு, கண்டனுக்கு போற மாதிரி.
இல்ல வளையல் மூணு செட் இருக்குதா? இல்ல சலங்கை மூணு செட் இருக்குதா?
ஏய், அதுக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது.
இல்ல உனக்கு ஆம்பளை மூணு இருக்குதா? அப்புறம் என்ன மூணு இருக்குது?
உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டிக்கு செத்தா நாலு ஆம்பளை பிடிச்சி விட்டுக்கிறான் அந்த கம்மியத்துவன். எனக்கு ஆம்பளை மூணு தான்
ஏன்டா அப்படி போட்டு அடிக்கிற அந்த பாப்பாவா? அப்புறம் என்ன மூணு இருக்குதா? ஏ முருகா, இல்ல இன்னும் மூணு நாளைக்கு தான் ஆட்டம் இருக்குதா?
ஏய், நான் சொல்றது உனக்கு தப்பா தெரியுதாட்டுக்குது.
ஆ ஓ ஆ
ஏ, நீ நினைக்கிறது கிடையாது. என்னைக்கு நல்ல புத்தியா இருந்தா நல்லது தான் தெரியும்.
ஆ
நீ சைடு மாடு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்படிதான் தெரியும்.
ம் நான் தான் சாகடையா போட்டேன்னு என்ன பண்ணுவேன்?
ஏ, அப்படி கிடையாது.
ம் ஆ
மூணு இருக்குதுன்னு சொன்னல, எனக்கு மொத்தம் மூணு அண்ணனுங்க இருக்கிறாங்கடா.
அண்ணன் மூணா?
அப்படி பலராம சக்கரவர்த்தி மூத்த அண்ணன், இரண்டாவது அண்ணன் வைகுந்தமே பொறுப்பிடமாக அமர்ந்தருடைய ஸ்ரீ நமோ நாராயண மூர்த்தி, மூன்றாவது அண்ணன் சாத்தகி அண்ணன்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமா, இவங்க மூணு பேர்த்துக்கு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு கருப்புல கொத்தாட்ட ஒரே ஒரு தங்கச்சி நான் தான்.
ஒரே ஒரு தங்கச்சி, உன் பேர் சுபத்திர.
என் பேர் சுபத்ர.
ரைட்டு.
அப்படின்னாலும் இவங்களுக்கு தங்கையா இருந்தாலும் நான் யாருக்கு மங்கன்னு தெரியுமா?
ஆ ஆ சொல்லுங்கம்மா.
வா சொல்றேன். நான் மகிழ்ந்தாலும் புகழ் பெற்றேன். சுகிர்தா உணராதனி சுபத்திரை மாறி வந்தால் மணி வந்தால் சுபத்திரை மாறி வந்தால் இந்த தளத்தில் புகழ் படைத்த பாரி அந்த தெர்விஜயன் தனக்கு பாரி நல்ல மைக்குல ஆடிய பற்குணம் பாரி நல்ல மைக்குல ஆடிய பற்குணம் பாரி
ஆ
தளத்தில் புகழ் படைத்த தேர் விஜயன் தனக்கு பாரி.
ஆ கணக்கு பாரி.
ஆமா, அவர் எப்பேற்பட்டாரு?
ஆ சொல்லுங்கம்மா.
முன்னிலும் மின்னழகு, முதுகில வச்சவை, அப்படி நாவில் நட்சத்திரம், தொப்புளில் அமுத கமலசம், பாதத்தில் செந்தாமரை, அப்படி மச்சரகுடைய முப்பத்தி ரெண்டு அழகு படைத்த பதினோரு நாமதத்தை தரித்த அர்ஜுனனை மாலைத்தவன் இந்த சுபத்திரை.
மின்னழகு, மச்சரகை, ஆ ஆ செந்தாமரை, ஆ ஆ ஆ ஆ அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா.
ஆமா, அப்படி அன்னவரை மணந்து எல்லார் வாழ்க்கையில சந்தோஷமா இருந்து ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை பெத்தெடுத்த அந்த பையன்.
ஆ ஆ ம் இருந்து அப்படியா?
ஆமா.
சரி சரி.
சரி, எங்க வீட்டுக்காருக்கு எத்தனை பொண்டாட்டி உனக்கு தெரியுமா?
ஆ தெரியலம்மா.
தெரியாதா?
ஆஹா.
அறுபதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு பொண்டாட்டி எங்க வீட்டுக்காருக்கு மொத்தம்.
ஏ அப்பா பரவாயில்லையே.
ஏண்டா
ஆ
அப்படி?
ஆ ஓ
ஏ இதுல நாங்க எட்டு பேர் பட்ட ஸ்திரீகள்.
பட்டஸ்திரிகள். ஆ பட்டஸ்திரி.
ஆமா, என்ன என்ன ஸ்திரீ? ஆமா, பட்ட ஸ்திரீகள்.
ம் ஆ ஆ
இதுல நான் எத்தனாம் தாரம் தெரியுமா? மூணாம் தாரம், மூணாம் தாரம், மூணாம் தாரம்.
மூணாந்தாரம்.
ஆமா, எங்க வீட்டுக்காரருக்கு ஆசைக்கும் அன்புக்கும் பண்புக்கும் பொருந்திய நான் தான் மூணாம் தாரமா வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சொந்த அத்தை புள்ள, சொந்த விட்டு போக கூடாது இல்லையா? அதனால எங்க வீட்டுக்காரர ஈத்துட்டு போய் தாலி கட்டிட்டேன் நான்.
நீயா?
ஆமா ஆமா.
ஓ, அந்த காலத்துல ஓடி இருக்கிறீங்க.
ஏ எங்களை பார்த்தா இவங்க எல்லாம் ஈத்துன்னு போய் தாலி கட்டுறது.
ம். ஆமா ஆமா.
ஏன்னு கேட்டீங்கன்னா, எப்ப ஒரு மனுஷனா பிறந்தா இப்போ ஒன்னு எடுத்துக்கிறேன், உனக்கு கல்யாணம் எப்படி நடந்தது,
ஆ ஆ ஆ ஆ. மஞ்சபுத்தூர் சிவன் கோயில்ல நடந்தது.
எங்க நடந்ததுன்னு கேட்கல, எப்படி நடந்தது, யார் யாரெல்லாம் பார்த்து பொண்ணு பார்த்து வச்சாங்க?
ஆ. அது ஒண்ணும் இல்லை. அதான் ஆட்டாட வந்த இடத்துல புடிச்சிக்கிட்டேன்.
ஆ ஆ சொல்லி
அப்புறம் எங்க அப்பா கிட்ட சொல்லி ஒரு அஞ்சாறு பேர்த்து எடுத்துட்டு வந்து என்ன பண்றதுன்னு கட்டி வச்சாங்க.
ஆ அது மாதிரி பெரியவங்களை கூட்டு போயிட்டு கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் இல்லையா?
ஆ ஆ. ஆமா. ஆ
கல்யாணத்தை ஆயிரம் போய் சொல்லி பண்ணி வைப்பாங்களாம்.
ஆ ஆ
ஆனா அங்க அப்ப கல்யாணம் பண்ணிட்டு போனா தெரியும் அவன் வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு இல்லையா?
ஆ. ஆமா.
அந்த மாதிரி பெரியவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி போய் வைக்கிற கல்யாணம் நல்லா இருக்கும்.
ஆ. இப்போ உங்க அக்கா கல்யாணம் பண்ணிச்சா அது எப்படி நல்லா இருக்கா?
கேட்டாங்களா?
இல்ல என்னை பத்தி நீ கேட்டிய, நான் உங்க அக்கா எப்படி இருக்குது நல்லா இருக்குதான்னு கேட்கறேன்.
கண்டனுக்கு போறேன். ம், அது கேட்கணும்னு தேவை கிடையாது.
அதை கேட்கணும்ல. கேட்கணும்.
ஆமா
இல்ல அப்ப இதே மாதிரி நான் ஒண்ணு அடிச்சா அப்ப நல்லா இருக்குமா?
வாடா, நீ எனக்கு இரு இரு.
என்ன மட்டும் நீ கேக்குற, நான் உங்க அக்காவை கேட்க கூடாதா?
ஐயோ ஐயோ, இந்த வே
நான் இப்ப என்ன நான் இப்ப என்ன அவங்க அக்கான்னு தான் சொன்னேன். பேரு ரம்யா நீ சொன்னா இல்ல அந்த பிள்ளை எப்படி இருக்கும்?
நாய் மேல நரி பொறுத்து வர மாதிரி எப்படி யாரும் பாருங்க.
ஆ ஆ ஆ.
டே ஏன்னு கேளேன், நான் ஒரு ராணியாரு இல்லையா?
ஆமா
இந்த வேஷத்துல வந்து உனக்கு கேள்வி கேட்கறேன்னா எனக்கு நீ பதில் சொல்லி தான் ஆகணும், சொல்லாம இருக்க முடியுமா?
சொல்லித்தான் ஆகணும்.
அந்த மாதிரி ஏற்கனவே காலத்துல நான் வந்து ருதுவாகி வீட்டுல இருந்தேன் இல்லையா?
ஆ ம் ம். சரி. ஆ ஆ.
அப்ப இருக்கக்குள்ள அங்க என்ன பண்ணாங்க, எங்க நாட்டை தேடி அர்ஜுன மகாராஜர் சன்னியாசியா முனிவர் வேஷம் போட்டுக்கிட்டு வந்தார்.
சரி, அவரு ஏதோ மேட்டரா வந்திருப்பாரு.
ரேவதி சகுனத்துல முனிவரா வந்து தவம் செஞ்சுட்டு இருந்தார்.
ஆ. சரி.
அப்ப வடமதுரைக்கு எல்லை தான் அவர் தவம் செய்யறது.
ஆ ஆ ஆ ஆ
நான் என்ன பண்றது, எங்க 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 அண்ணன் தானே மகாராஜா. இப்ப வடமதுரைக்கு பலராம சக்கரவர்த்தில வந்து ஒரு பணிவிடைக்கு ஒரு ஆள் ஒன்று கேட்க, அப்ப என்ன பண்ணாங்க, வீட்டுல நான் தான் இருந்தேன்.
ஆ ஆ ஆ. ஆ. ஆமா ஆமா.
அதனால அம்மா சுபத்ரா அந்த முனிவருக்கு பணிவிடைக்கு வேலைக்கு போக வேண்டும்னு சொல்லி என்னை அனுப்பி வச்சார்.
ஆ. ஆமா ஆமா.
போனேன் நாலு மணி பொழுது ஒரு வண்ணமா அறுபத்தி நா அதாவது சொல்ல இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்களுக்கு செய்யக்கூடிய தொண்டை செய்து கொண்டு வீட்டுக்கு வந்துடுது.
ம். ஆமா ஆமா. ஆ ஆ. ஆமா. ம் ம்.
அப்ப ஒரு நாள் தினத்துல துரியோதன தில்லியாக அஸ்தினாபுரத்தை ஆண்டு வந்த துஷ்டதுரோண சொல்லக்கூடிய அவங்க எல்லாம் வந்து துரியோதனுக்கு அப்பா சகுனி பீஷ்மர் எல்லாம் எங்க நாட்டை தேடி வந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
வந்த உடனே எனது பையனுக்கு துரியோதனுக்கு உங்க பொண்ணை கொடுங்க, சுபத்திரையை கொடுங்க அப்படின்னு கேட்டு பரியம் போட்டு போயிட்டாங்க.
சரி.
என்னை வந்து துரியோதனுக்கு முத முதல்ல என்னை தான் பரியம் போட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் பானுமதி கட்டிட்டு வந்தான். அப்படி என்னை பரியம் போட்டவொடனே நான் தான் மனசுல அர்ஜுனன் நினைச்சிட்டு இருக்கிறேனே இல்லையா, எனக்கு காதல் அவர் மேல. அதனால காதல் அதாவது மனசுல நினைச்சவரே கரும்பிடிக்கணும் என்று சொல்லி நான் எங்க அண்ணன் பண்ண எங்க அண்ணன் சின்ன அண்ணன் இருக்கிற பத்தி ஆதி வைகுந்த வாசம் நாராயண மூர்த்தி ஆன ஒரு இடத்துல என்னன்னா இதுமாதிரி பெரிய அண்ணன் வந்து என்ன துரியோதனுக்கு பரியம் போட்டாரு.
ஆ. ஆமா. ஆ. ம் ம்.
ஏன் நான் தான் அர்ஜுனன் காதலிச்சுட்டு இருக்கிறேனே, அவரை எப்படியா கல்யாணம் பண்ணணும், அதனால அவருக்கு என்ன எப்படி திருமணம் செஞ்சு என்னான்னு கேட்கேன்.
ஆ ஆ ஆ.
அப்ப எங்க அண்ணன் தான் எல்லாம் தெரிஞ்சவர், முனிவர் வந்திருக்கிறது அர்ஜுனன் தான் நல்லா தெரியுமே.
தெரிஞ்சும் தெரியும்.
அப்பதான் என்கிட்ட சொல்றாரு, அம்மா முனிவரா வந்திருக்கிறது வேற யாரும் கிடையாது, அர்ஜுன பெருமான் தான்.
ம். யாரும் இல்லம்மா. ஆமா ஆமா.
ஆனா அவன் என்ன பண்ற, ராவோட ரோவா ரதத்துல உட்கார வச்சு ஊருக்கு எல்லை இழுத்துட்டு போ, நான் காலையில வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாரு.
ஆ ஆ உட்கார வச்சு ஆ ஓஹோ.
நான் என்ன பண்ணேன், ராவோட ராவா விட்டு போய் சொல்லி நீங்க வாங்க நான் உங்களை ஈர்த்துட்டு போறேன்.
ஆ ஆ ஆ ஓடி போடலாம்.
அவர் தடுத்துட்டாரு தான், வேணாம் சுபத்ரா, ஏன்னா உனக்கு பரியும் போட்டாங்க, இப்ப நான் ஈர்த்து நான் ஈர்த்துட்டு போனதான் பேர் வரும்.
ஆ ஆ ம்
நான் என்ன சொல்றேன், இந்த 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 பழக்கத்தை நான் மாத்துறேன்.
ம் ம் ஆ ஆமா,
ஆம்பளை தான் பொம்பளை ஈத்துன்னு போவான், என்னை பாதுகாப்பு தான் பொம்பளை ஆம்பளை ஈத்துன்னு வர்றது.
இழுத்துட்டு ஓடணும்.
ஆமா,
தக்கா நாளைக்கு அந்த பழம் கட்டை எடுத்துட்டு வந்திருக்கான்.
அன்னைக்கு தூங்கினா தலை எடுத்து ஊருக்கு ஊத்துனீங்க.
நான் ஊத்த மாட்டேன், சு நான் தண்ணியை ஊத்த மாட்டேன், சுடு தண்ணி தான்.
நான் கிளம்பிட்டேன். போ.
நான் என்ன பண்ணேன், அதாவது இரவு பன்னெண்டு மணி நடு ஜாமத்துல எங்க வீட்டுக்காரரை கூட்டு போய் ரதத்துல உட்கார வச்சு அந்த ரதத்தை நான் ஓட்டிட்டு போறேன் பையன்.
ஆ ஆ ம் ஆ ஆ ரைட், அப்படிதான் இருக்கணும் பொம்பளைட்டினா.
ஆமா, அப்படி உட்கார வச்சு
டேய் டேய் நில்றா, டேய் டேய் நில்றா. எங்க எங்கடா போறான்? எங்க ஊருக்காரன் எங்க போறானு?
ஏய் அப்படி ரதத்துல உட்கார வச்சு ஈத்துன்னு போய் விடிஞ்சா தாலி கட்டிட்டார்.
ஆ ஆ ஆ என்ன ஊரு? கேள, என்ன ஊருக்காரங்க சொன்னல பரவாயில்ல. என்ன ஊரியா?
அப்படி கல்யாணம் செஞ்சு ஒரு பையனை பெத்தெடுத்தான்.
ஆ இன்னைக்கு கல்யாணம், நாளைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு. சரி.
வீரவாள் அபிமன்யு, தேவலோகத்தில் சுப்பிரமணியு அனைவரை பெற்றெடுத்து இரண்டு மருமகளை சம்பாதித்து வஜல என்ற கொலை சுந்தரி, இரண்டாவது விளையாடு மகனாக இருக்கிற ருத்தரி கல்யாணம் செய்து இப்ப பையன் செத்துட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அதனால எம்மா மன கஷ்டமா இருந்தாலும் எங்க வீட்டுக்காரர் வரும்படி உத்தரவு, தங்கள் மனைவியாகி சுபத்திரம் வரும்படி சொல்லிட்டு.
ஆ ஆ ஆ ஐயா மகாராஜா, உங்க பொண்டாட்டி வந்திருக்கு.
மந்திரி, மனைவியாக சுபத்ரா வந்திருக்கிறாளா?
ஆமா ஆமா, ஆ வர சொல்றேன்.
சீக்கிரம் வர சொல்லு.
ஓஹோ சுவாமி,
ராணியம்மா.
சுபத்ரா,
அத்தை குந்தா என்ன மன்னவா, அத்தை குந்தா இந்த நாட்டை கண்ணலாம் திருவாடிக்கு போட்டி செய்தேன் என்ன மன்னவா, என்ன ஆசை கண்ணா. சுவாமி, தங்கள் திவ்ய பொற்பதம் அமருக்கு தங்கள் மனைவி சுபத்திர தீர்க்கம் வந்தனும்.
சுபத்ரா, அடி கண்ணனிட தங்கையாளராமே கமலாளி பாடித்தார் இருமே சுபத்ரா, என்னுடைய பாதார குலத்தை ஆதாரமாக சேவித்தபடினால் என்றென்றைக்கு என்னோடு இணைபடியாமல் சந்தோஷமாக இருந்திருப்பார்.
ம் அப்படின்னாலும் சித்திர வில்லாளாக சித்திரவி சிம்மசன என் கூரையே தேவியை அழைத்ததென்ன என் ஆதாவேதான் தேவியை அழைத்ததென்ன. சுவாமி, இந்த தினத்துல வெகு விரைவாக வரும்படி உத்தரவேன் ஐயா.
சுபத்திரா, பன்னிரண்டு வருஷமாக வனவாசத்தில் இருந்தோம்.
ஆமா,
இப்பொழுது முப்பத்தி ஒரு நாளாக சந்தோஷமாக இருக்கின்றோம்.
சரி.
அண்ணாவுக்கு தர்மராஜனுக்கு முடி சூட்டி அதனால் அடி பஞ்சனை அலங்காரமாகட்டும்.
ம்,
ஆகையினால் இந்த தினத்திலே சந்தோஷமாக இருக்கலாம் என்று என்னுடைய மனதிலே ஒரு சுலேசனை.
அப்படியா?
ஆ ஆகட்டும்.
சரி, பஞ்சமி உட்காருங்க.
டேய் டேய், அப்படியா? போட்ட பிறகா? சரி.
சூப்பர்.
அர்ஜுன மகாராஜனுக்கு முக்கிய அறிவிப்பு என்னவென்றால், ஆ அண்ணாவாகிய வீமசேனனை உடனடியாக எட்டு மனைவி வீட்டில் எங்கே இருந்தாலும் உடனடியாக வர வேண்டும் சாமியோ.
யாய் அறிவிப்பு. ஆ இருந்தாலும்
போடு போடு.
அர்ஜுன மகாராஜா அண்ணனை வந்து காணும்படி அறிவிப்பு சாமியோ.
பெண்ணே சுபத்ரா, சுபத்ரா, சுபத்ரா,
என்னய்யா?
அடி பெண்ணே சுபத்ரா பாருமே,
இரு இரு இரு,
நான் போடு.
போடு, வாங்குற போடு.
அடி பெண்ணே சுபத்ரா பாருமே, அந்த கங்கை வந்த கேளுமே. வீதி வீதியாக வெட்டியா வருகிறார், வெட்டியா வருகிறார். ஏதோ காரணத்தை முன்னிட்டு அண்ணாவாகி தர்மராஜன் அழைத்திருந்தா பொறுமையா போகலாம். என்ன காரணம் தெரியல. பலம் படைத்து விமாச்சர் சொல்லியிருக்கின்றார். நான் அதிவிரைவாக போக வேண்டும்.
சுவாமி.
ஆ.